மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் 16, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா 2 மணி 37 நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4 மணி 47 நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் 18ஆம் தேதி காலை 7 மணி 12 நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் 2 மணி 11 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 18ஆம் தேதி காலை 5 மணி 1 நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை 4 மணி 16 நிமிடம் முதல் 5 மணி 37 நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் 1:30 மணி 11 நிமிடம் முதல் 2 மணி 33 நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் 2 மணி 54 நிமிடம் முதல் 4 மணி 16 நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை 4 மணி 10 நிமிடம் முதல் 4 மணி 54 நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை 8 மணி 53 நிமிடம் மணி முதல் 10 மணி 39 நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை 5 மணி 9 நிமிடம் 5 மணி 57 நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை 11:49 மணி 12:33 மணி அமிர்த காலம். மாலை 7:31 மணி இரவு 9:17 மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை 2:11 மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 45 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 37 நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை 3 மணி 12 நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் 3 மணி 13 நிமிடம். சூரியன் மதியம் 1 மணி 36 நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். 16 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு புதுமையான அனுபவங்களையும் பயனுள்ள பாடங்களையும் வழங்குகிறது. உங்கள் இலக்குகளை அடைய முயற்சிக்கும் போது குடும்பத்தினர் அல்லது நம்பிக்கைக்குரிய ஒருவரின் ஆலோசனை உதவியாக இருக்கலாம். ஆனால் உண்மையான சக்தி உங்கள் சொந்த உழைப்பில், மன நம்பிக்கையிலும் நிகிதம். இன்று நீங்கள் உங்கள் விதிகளை உங்கள் விருப்பப்படி உருவாக்கி தனித்துவம் மற்றும் சுயநம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கிறது. வாழ்க்கை எப்போதும் எதிர்பார்த்த மாதிரியாக நிகழ்வதில்லை. உண்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சில நேரங்களில் நமக்கு தேவையான மனிதர்களிடமோ எதிர்பாராத வாய்ப்புகளிடமோ வந்து சேர்கிறது.
இன்று நகரத்தில் ஒரு சின்ன சுற்றுலாவோ அல்லது புதிய அனுபவங்களை கைகொடுப்பதோ மிகவும் சாதகமாக இருக்கும். நெருங்கிய ஒருவருடன் ஏற்படும் சின்ன கருத்து வேறுபாடுகளும் அமைதியாக சமாளிக்கப்படலாம். உடல் நலமும் மனநிலையும் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். இன்றைக்கு முக்கியம் உற்சாகத்தையும் யதார்த்தத்தையும் ஒன்றிணைத்து சமநிலை பேணுவதே. இன்றைய நாள் உங்களுக்கு தனிப்பட்ட மற்றும் பொருளாதார வாழ்வில் புதிய வாய்ப்புகளை திறக்கிறது. வீட்டில் சில பொறுப்புகளை கவனிக்காமை காரணமாக நெருங்கியவர்கள் சில சின்ன கோபங்களை வெளிப்படுத்தலாம். அதனால் சமநிலையை பேணுவது முக்கியம். அன்பு மற்றும் உறவுகளின் பாசத்தில் ஆழமான இணைப்பு ஏற்படும். உங்கள் துணை தனது ஆதரவையும் உணர்ச்சி பூர்வமான அக்கறையையும் கொண்டு உங்களை வலுப்படுத்துவார். பயணம், கல்வி அல்லது புதிய அனுபவங்கள் உங்கள் அறிவையும் விழிப்புணர்வையும் விருத்தி செய்யும். அதே சமயம் சமூக தொடர்புகளில் முன்னேற்றமும் கடின உழைப்பின் பழக்க பலனும் உண்டாகும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் அதன் எல்லா அம்சங்களையும் கவனமாக ஆராயுங்கள். இதனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சின்ன தகராறுகளையும் தாண்டி முன்னேற முடியும். இன்று சமநிலை, அறிவு மற்றும் முயற்சியால் எட்டக்கூடிய சிறந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் நாள். இன்றைய நாள் உங்களுக்கு எச்சரிக்கை, சிந்தனை மற்றும் கவனத்தை ஒரே நேரத்தில் வேண்டி வருகிறது. தனிப்பட்ட விஷயங்களையும் ரகசியங்களையும் பகிரும் பொழுது கூர்மையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் நல்ல மனோபாவம் சிலர் தவறாக பயன்படுத்தக்கூடும். வேலையில் ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கும். எனவே ஒவ்வொரு பணியையும் முழு கவனத்துடனும் முழுமையான ஈடுபாட்டுடனும் செய்யுங்கள். வாழ்க்கை துணை அல்லது நெருங்கியவர்கள் எதிர்பாராத சின்ன பிரச்சனைகளால் வீட்டு சூழலை பாதிக்கலாம். அப்படியானால் பொறுமையுடனும் புரிதலுடனும் சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். உடல் நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சிறுநீர் தொடர்பான சின்ன பிரச்சனைகளிலிருந்து தற்காப்பாக இருக்க குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதிலும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் சமநிலையை பேணுங்கள். மாணவர்களுக்கு இன்று மிகவும் சாதகமான நாள். தேர்வில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது. இன்றைய நாள் பொறுமை, குடும்ப உறவுகள் மற்றும் தனிப்பட்ட பொறுப்புகளில் ஒற்றுமையை பேணும் அரிய சந்தர்ப்பமாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் பல பரிமாணங்களை தோடும் அனுபவங்களை தருகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் கொடுக்க சின்ன சவால்கள் ஏற்படலாம். வேலை செய்பவர்கள் சில பிரச்சனைகளோ சிக்கல்களோ எதிர்கொள்வார்கள். ஆனால் வணிகர்கள் தங்கள் நிலையை சாதாரணமாக கையாள முடியும். உறவுகளில் சின்ன கவனக்குறைவு அல்லது தவறான எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கலாம். எனவே எந்த சூழ்நிலையிலும் சிந்தனையுடனும் புரிதலுடனும் நடக்க வேண்டும். குழந்தைகள் சில நேரங்களில் தவறான நடத்தை காட்டினால் கோபப்படாமல் அமைதியான உரையாடல் மற்றும் வழிகாட்டுதல் மிக பயனுள்ளதாக இருக்கும்.
காதல் வாழ்க்கையில் நீண்ட தூர பயணம் அல்லது ஒரு நெருங்கிய நபருடன் சில நேரத்தை செலவிடுவது மனங்களை இணைக்கும் அனுபவத்தை தரும். வெளிப்புறச் செயல்களில் ஈடுபடுவது, வானிலை அனுபவங்கள், சினிமா, சுற்றுலா, விளையாட்டு உங்கள் மனதை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரப்பும். சில நேரங்களில் காதல் உறவுகளில் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் வெளிப்படையான உரையாடலும் புரிதலும் அவற்றை சரி செய்ய உதவும். இனி கவனமும் புரிதலும் கலந்த செயல்பாடுகள் உங்கள் வாழ்க்கையில சிறந்த முன்னேற்றங்களை தரும் நாள். கடந்த காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த பல அனுபவங்கள் உங்களை சிந்தனை மிக்க பாதுகாப்பான மனநிலையில் வைத்துள்ளன. அமைதியை காக்கும் பொறுப்பு இன்று முக்கியமானது. ஆனால் உறவுகளின் ஆழத்தை உணர்ந்து அவற்றை வலுப்படுத்த சற்று தெளிவான நிலைப்பாட்டும் செயல்முறை சுறுசுறுப்பும் தேவைப்படும் நேரம் இன்றுதான். தொழிலில் இன்று சற்று செலவாளியாக நடந்து கொள்வீர்கள் என்றாலும் உங்கள் முடிவெடுக்கும் திறனும் உள்மன உணர்வும் ஆன்மீக சிந்தனைகளால் வழிநடத்தப்படுவதை உணர்வீர்கள். பணி விபரீதிகளுக்கு எச்சரிக்கை அவசியம். பொறுமையுடன் செயல்படினால் நேரம் மெதுவாகவும் நன்கு முன்னேறக்கூடியதாகவும் இருக்கும். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது கல்வி தொடர்பான புதிய வாய்ப்புகள் வெளிப்படலாம். கிரகங்களும் இதுக்கான சாதகமான அறிகுறிகளை அளிக்கின்றன. தொழிலில் ஏற்படும் சின்ன மாற்றங்கள் புதிய கதவுகளை திறக்கவும், சிறிய முடிவுகளில் கவனமும் வியூகமும் பேணுவது அவசியம். இந்த புதிய வாய்ப்புகளையும் நேர்மறையான மாற்றங்களையும் எதிர்கொள்வதற்காக தன்னம்பிக்கையுடனும் தெளிவுடனும் முன்னேற வேண்டும். இன்றைய நாள் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் உற்சாகத்தை முழுமையாக வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. நீங்கள் புதுமையாக சுறுசுறுப்பாக ஏதேனும் செயலில் ஈடுபட விருப்பப்படுவீர்கள். இந்த ஆற்றலை தாராளமாகவும் திடமாகவும் பயன்படுத்தினால் உங்கள் நாள் நினைவூட்டும் வகையில் சிறப்பாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்பாராத சூழ்நிலைகள் வரும்போது எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அதே சமயம் தன்னம்பிக்கையை உயர்வாக வைத்திருப்பது அவசியம். பணியிடத்தில் ஊழியர்கள் மற்றும் செயல்பாடுகளை கவனமாக கண்காணிக்க வேண்டும். ஏனெனில் சின்ன கவனக்குறைவும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். சந்தைப்படுத்தல் அல்லது வெளிநாட்டு வணிக பணிகளை இன்று ஒதுக்குவது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏனெனில் இந்நேரத்தில அவற்றில் குறிப்பிடத்தக்க லாபம் இல்லை. அலுவலகத்தில் உங்கள் கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறும். புதுமையான யோசனைகள் பாராட்டப்படுகின்றன. உடல் மற்றும் மனநலத்தை இணைத்து பார்க்கும் பொழுது தீங்கு விளைவிக்கும் பழக்க வழக்கங்கள் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். புதிய ஆரோக்கிய வழிமுறைகள் அல்லது உடற்பயிற்சிகளை இன்று ஆரம்பிப்பது சிறந்த நேரம். இதை உங்கள் அன்றாட வாழ்வில் சேர்த்தால் உங்களுடைய நாள் நேர்மறையும் சக்தி வாய்ந்ததும் ஆகும். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும்.
அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். 2. முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று SNVH எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். 4. பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். 2. யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். 3. தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது. மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். 4ஆம். எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல.
காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை 4:16 முதல் 5:37 வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்